நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு கெட்ட விஷயம் செஞ்சாலும் சரி, சோசியல் மீடியாவில் வந்து பெரிய அளவில் அது வந்து பிரபலம் அடைஞ்சிருது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களாகிய நம்ம வந்து போக்குவரத்து விதிமுறைகள் அப்படின்னு வரும்பொழுது நம்ம வந்து முறையாக வந்து விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை வந்து நம்ம தவறும் பட்சத்தில் காவல்துறையினருக்கு வந்து தட்டி கேட்பதற்கான கண்டிப்பதற்கான அதிகாரம் இருக்குது. ஆனால் முறையான வழியில் வந்து நம்மளை வந்து கண்டிக்கணும். முறை தவறி வந்து கண்டிச்சாங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனையை தான் வந்து ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து கடந்த ஒரு வாரமாக ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக இருந்துச்சு. அதாவது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய காமராஜர் சாலையில் வந்து ஒரு இருசக்கர வாகனம், ஒரு ஸ்கூட்டர் வந்து ஒருத்தர் நிப்பாட்டி வச்சுட்டு போயிருப்பார். அந்த வழியாக வந்து ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு கம்பை வச்சு ஸ்கூட்டரை வந்து தாக்கியிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி டூமா இருக்கட்டும், இன்ஸ்ட்ருமெண்டல் பேனல் எல்லா இடங்கள்லையுமே வந்து அடித்து உடைச்சிருப்பார். அங்கே வந்த உரிமையாளருமே கூட அவர் வந்து கண்டுக்கவே மாட்டார். உரிமையாளர் வந்து வாகனத்தை எடுக்கும் போதுமே கூட அவர் வந்து கம்பை வச்சு அடிச்சுட்டு தான் வந்து இருந்திருப்பார். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆய்வாளர் ஒருத்தரும் வந்து இருந்திருப்பார். அந்த அடித்தவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா மோகன், பக்கத்தில் இருந்தவருடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஹரிபாபு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப வைரலாக இருந்துச்சு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணி தமிழ்நாடு காவல்துறை சார் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வைரலான விஷயத்தினால தான் இந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரு அந்த ஒரு இருசக்கர வாகனத்தை நிப்பாட்டி வச்சிருந்த ஏரியா வந்து நோ பார்க்கிங் ஏரியாவை கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலுமே கூட பார்த்தீங்க அப்படின்னா கண்டித்து அவர் வந்து விட்டுருக்கலாம். அப்படி இல்லாத பட்சம் அவருக்கு வந்து ஃபைன் போட்டிருக்கலாம். அதையும் மீறி வந்து வாகனத்தை வந்து தாக்குவதற்கான அதிகாரம் வந்து காவல்துறையினருக்கு வந்து கிடையவே கிடையாது. அதை தாண்டி அவர் செஞ்ச அப்படி ஒரு விஷயத்தினால தான் வந்து அவருக்கு வந்து சஸ்பெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சோசியல் மீடியாவில் வந்து அந்த வீடியோ வந்து வைரலானது தான் வந்து அவங்களுடைய சஸ்பென்ஷனுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.